நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து நாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி ஆவியானவர் நடத்துகிறார் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். ரோமர் எட்டு பதினான்கு. கிறிஸ்து தேவனுடைய இறைவாக்கை அளிப்பவராக மனிதர்களிடையே தமது நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டார். அவர் அதிகாரமுடையவராய் பேசி மக்களிடம் தம்மை குறித்து வலுவான சொற்கூறுகளால் விவரித்து நிறைவான விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் கோரினார். நாம் ஒரு ஜனமாக அவருடைய திருவசனத்தில் முன்வைக்கப்பட்ட கோட்பாடுகளின் மீது நமது விசுவாசத்தை அடித்தளமாக கொண்டிருக்கிறோம். ஜீவனுள்ள வார்த்தைக்கு கீழ்ப்படிய நமது இருதயத்தையும் மனதையும் கொண்டு வர ஒப்படைப்போம் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார் என்ற கட்டளையை பின்பற்றுவோம் என்றும் நாம் உறுதி அளித்திருக்கிறோம். நமது நிகழ்கால மற்றும் எதிர்கால நம்பிக்கைகள் அனைத்தும் கிறிஸ்துவுடனும் தேவனுடனும் நாம் வைத்துள்ள நமது உறவையே சார்ந்துள்ளது. இந்த காரியத்தை குறித்து நமது விசுவாசத்தை உறுதிப்படுத்த அப்போஸ்தலனாகிய பவுலும் வலுவான வார்த்தைகளை பேசுகிறார். எவர்கள் தேவ ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறார்களோ, எவர்களுடைய இருதயங்களில் கிறிஸ்துவின் கிருபை வாசமாய் இருக்கிறதோ அவர்களுக்கு அவர் அறிவிக்கிறதாவது, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரரும் ஆமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும். அந்தப்படி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். ரோமர் எட்டு பதினைந்து. உலகத்திலிருந்து வெளியே வந்து பிரிந்திருக்கும்படிக்கு நாம் கிறிஸ்துவினால் அழைக்கப்படுகிறோம். பரிசுத்த வாழ்க்கையை வாழவும் நமது இருதயங்கள் தேவனிடமாக தொடர்ந்து இழுக்கப்படவும் பரிசுத்த ஆவியானவரை நமது வாழ்வில் தேவனுடைய பிரசன்னமாக பெற்றிருக்கவும் நாம் அழைக்கப்படுகிறோம். அவருடைய அன்பின் கிருபை தன்னுடைய இருதயத்திற்குள் இருக்கிறது என்பதை கிறிஸ்துவுக்குள் இருக்கும் ஒவ்வொரு உண்மையான விசுவாசியும் வெளிப்படுத்துவான். எங்கே ஒரு காலத்தில் தேவனிடத்திலிருந்து விலகியதால் பிரிவு காணப்பட்டதோ அங்கே அவருடனான ஒரு கூட்டுறவு காணப்படும். எங்கே முன்பு ஜென்ம சுபாவம் வெளிப்பட்டதோ அங்கே தெய்வீகத்தின் பண்புகள் காணப்படும்.
அவரது ஜனங்கள் நீதியின் ஊழியர்களாகவும் தேவனை இடைவிடாமல் தேடுகிறவர்களாகவும் அவருடைய சித்தத்தின்படி தொடர்ந்து ஊழியம் செய்கிறவர்களாகவும் மாற வேண்டும். இது அவர்களை கிறிஸ்துவுக்குள் முழுமையாக்கும். தங்களுடைய வாழ்க்கை தேவனுடைய சித்தத்திற்கு இசைவாக இருக்கிறது என்றும் அவருடைய ராஜ்யத்தின் கொள்கைகளுக்கு அவர்கள் உண்மையுள்ள ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள் என்றும் தூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் விழுந்து போகாத உலகங்களுக்கும் அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். விசுவாசத்தினால் அவர்களுடைய இருதயத்திலே வாசம் செய்யும் பரிசுத்த ஆவியானவர் கிறிஸ்துவோடும் ஒருவரோடு ஒருவரும் ஐக்கியத்தை கொண்டு வந்து பரிசுத்தத்தின் விலையேற பெற்ற கனிகளை அவர்களுக்குள் வினை விளையச் செய்வார்.